காலையிலேருந்து உக்காந்துட்டு இருக்கோம், ஒன்றும் மண்டையில் வர மாட்டேங்குது. அந்த ஆண்டவனா பார்த்து எதனா ஒரு கண்டென்ட் அனுப்பி வைக்கணும்.
தள்ளி போய் உட்கார்றா, தள்ளி போய் உட்கார்றா.
ஆண்டவர் அதுக்குள்ள அனுப்பிச்சு வச்சிட்டாரா?
போடா.
நான் வரும்போதே ஒரு மாதிரி வர
அது ஒண்ணும் இல்ல,
என்ன சொல்லு?
ஒரு பொண்ணுகிட்ட பல்பு வாங்கிட்டு.
பல்பு வாங்கிட்டியா?
விடு. சரி, கண்டென்ட் கிடைச்சதா இல்லையா?
இது வரைக்கும் இல்ல, இப்ப காட்சிச்சு.
இல்ல.
சோ ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவங்கவுங்க வாழ்க்கையில காதலிச்சு வாங்கின பல்பு கதையை பார்க்க போறோம்.
கதை கேட்க ரெடியாடா.
சொல்லித்தொலை.
ஆமா, காதலு பல்புனாலே இங்க ஒருத்தர் பெருக்கணுமே. சரி, அவளை கூப்பிடு.
ஆஹ் நீயே கூப்பிடு.
சரி, ஓகே.
Hey man,
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
இன்னைக்கு கண்டென்ட் வந்து காதலிச்சு பல்பு வாங்கின கதைகள். மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பெண்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிருக்கான்.
இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணு, ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அதுல வந்து ஒண்ணு கூட இன்னும் அக்செப்ட் பண்ணல. எல்லாமே பல்பு கதை தான்டா. ஓகே கைஸ், இப்போ வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பல்பு கதை சொல்ல போறது வந்து ஸ்டீஃபன் ராஜ். சொல்லுங்க.
சொல்லுங்க உங்கள் காதல் அனுபவம், முதல் காதல் தோல்வி.
அது பிடிக்காதடா, ஒரு மாதிரி இருக்குடா.
சொல்றா, உன்னோட காதலிச்சு நீ வாங்கின பயங்கரமான பல்பு
சொல்லுங்க. இப்ப ரீசெண்டா வாங்கினதுதான் இப்ப சொல்லிட்டு இருக்கேனே, அதுதான்.
சொல்ற.
ஒண்ணும் இல்ல, பழைய ஃப்ரெண்டு ஜஸ்ட் ஒரு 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 ஆக்சிடென்ட்ல மீட் பண்ணோம். சரி, ஜாலியா பேசிட்டு இருந்தோம். அந்த பொண்ணு ஆல்ரெடி வந்து லவ் பண்ணிட்டு இருக்கு.
யார?
ஒரு பையனை.
இதுக்கு பேரு ஜோக்கா?
நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா ஜாலியா பேசிட்டு இருந்தோம். ஒரு ஃப்ரெண்டா ஜாலியா பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஜாலியா ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா பேசினேன்.
ஃப்ரெண்டா ஜாலியா பேசுறது, ஃப்ரெண்டா பேசுறியா ஜாலியா பேசுறியா? ஃப்ரெண்டா பேசினா ஃப்ரெண்டா பேசணும், ஜாலியா பேசினா ஜாலியா பேசணும்.
ஃப்ரெண்டா பேச
அது நான் ஃப்ரெண்டா ஜாலியா பேசுறது.
ஃப்ரெண்டா ஜாலியா, ஃப்ரெண்டா ஜாலியா.
ஃப்ரெண்டா ஓகேவா?
ஓகே.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
அத வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருந்திருக்கு.
ஓ பாய் பெஸ்டிடா இவன்.
ஓகே ஓகே.
நான் பாய் பேசி இல்ல இல்ல
இல்ல
பாய் பெஸ்டி.
இல்ல,
இந்த நல்லா நல்லா போற வண்டியை நடுவில் போய் விட்டுறது கெடுப்பால.
ஆ
இது அப்படி இல்லடா. இருடா, சொல்றது ஃபுல்லா கேளுங்கடா.
ஓகே, சொல்றா சொல்றா.
கண்டினியூ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வெளியே போயிருந்தோம். அப்ப அந்த பொண்ணு கால் பண்ணா. சரி, கால் பண்ணும்போது என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட். எனக்கும் ட்விஸ்ட், அந்த பொண்ணுக்கும் ட்விஸ்ட். என்னன்னா, இந்த பொண்ணு தானே அந்த பையனை பிரேக்கப் பண்ற மாதிரி இருந்தது.
ம்
அந்த பையன் கால் பண்ணி நம்ம பிரேக்கப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டான். நல்லா ஒரு மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஸோ அப்பப்ப அப்பப்ப வந்துட்டு அவ கால் பண்ணுவான், நான் போய் நேர்ல போய் மீட் பண்ணுவேன். அதெல்லாம் ஒரு மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்தது. நடுவுல என்ன ஆச்சு, அதான் அப்புறம் வந்து எனக்கும் வந்து கொஞ்சம் லைட்டா வந்து ஃபீலிங் கொஞ்சம் வர ஆரம்பிச்சது.
ஃபீலிங்ஸே வந்துட்டே ஃபீலிங்ஸ்
காதல்
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எனக்கு அந்த பொண்ணு க்ரஷ். அதனால வந்து சரி சரி பேசிட்டு இருக்கும் போது ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். நல்ல ஆள் இருந்தனால சரி நான் டீசெண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்.
எங்களுக்கு கத்து கொடுத்தா நானும் வளர்ந்துப்பேன்ல. Okay, back to the content.
தேவை
சொல்லு சொல்லு சொல்றா, விட்டதுல சொல்றா,
நான் அவனை பத்தி பேச ஆரம்பிச்சா பல உண்மைகள் வெளியே வரும். இவன் தான் கேஸ்ல போவான் அடுத்தது. இவன் வந்து நம்ம நம்ம ஒரு லோக்கல் ஒரு லோக்கல் எஸ்டிஆர் தான் இவன்.
உன் கதைய சொல்றா, கதைய சொல்றா.
ஆஹ் அதான்டா. அப்புறம் வந்து எனக்கும் வந்து சின்னதா அந்த லைக் அப்ப அப்பப்ப மீட் பண்ணும்போது பேசிட்டு இருந்தோம். ஆஹ் லைட்டா வந்துச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு
ஆஹ் அப்புறம் வந்து நானும் சொல்லிட்டேன் இந்த மாதிரி எனக்கும் வந்துட்டு ஒரு ஃபீலிங் இருக்கு, ஆஹ் ஃபீலிங் இருக்கு.
வந்துருச்சு.
இது மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் நல்லா வந்து அவளுக்கு வேலை தான் கிடைச்சது. ஒரு மாதிரி ரொம்ப என்ன சொல்றது, மார்னிங் மார்னிங் அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி வந்து கிளம்பி ரொம்ப தூரம் அவனுக்கு ஆஃபீஸு. ஸோ போய் நான் திரும்பி நைட் வந்து வீட்டுக்கு வந்து நைன் ஆயிரும். ஸோ அவன் அதுலேயே பிஸியா இருந்தா நானும் டிஸ்டர்ப் பண்றேன் கொஞ்சம் விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண கொஞ்சம் பெரிய மிகப்பெரிய ஒரு தப்பா நான் உணர்றேன் இந்த டைம்ல.
விட்டது எவனா பிலிப்பின் லான்ச் பண்ணிட்டானா?
இல்ல அந்த கேப் கொஞ்சம் மாசம் விட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணான்ட்டு. அதே டைம்ல வந்து நானும் வந்துட்டு என்னோட கெரியர்ல வந்துட்டு அந்த டைம்ல தான் எனக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ஸோ வெளியே போய் நானும் ஒர்க் பண்ற மாதிரி இருந்தது.
ஓ, இங்க ஒரு கால்னா தூக்கி இன்னொரு காலை மேலதான் வைப்பியா?
ஆமா
ஏய் சாரி மேன், நம்ம வந்து கண்டென்ட் விட்டு வேற ஏதாவது பேசிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
கண்டென்ட் வீடியோ மாதிரி இல்ல, ரோஸ்ட் வீடியோ மாதிரி இருக்கு.
நீ மாட்டிக்கின உங்ககிட்ட தப்பிக்க முடியாம நான் ஒரு நாள் கால் பண்ணேன்.
சரி ஓகே சொல்றேன்.
கால் பண்ணிட்டு எங்க இருக்கன்னு கேட்கும்போது வீட்டுலதான் இருக்காரு. நான் நான் ஆச்சு ஆஃபீஸ் போலியா அப்படின்னோடனே, இல்ல உடம்பு சரியில்லை, வேலையை விட்டு நின்றுட்டேன், ஆஃபீஸ் போறது இல்லை இப்போ அப்படின்னா. சரி அப்படியா ஓகே. லைக் அந்த பழைய விஷயங்கள் அப்பப்போ நான் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா
என்ன சொல்லணும்?
சரி ஓகே சொல்லு அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு இல்ல இது சொன்னா அப்புறம் நீ கூட பேசவே பேச மாட்டியா தெரியல அப்படின்னா.
என்ன கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷன் இருக்கான்றானா?
இல்லடா அதனால இப்ப சொல்றேன் அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு அதாவது இவனை பிரேக்கப் வேணான்னு சொல்லிட்டு போனான்ல அந்த பையன், அந்த பையன் திரும்பி வந்துட்டு ரொம்ப ஒன்னா இருக்கலாமான்னு கேட்டு
ஓ
புரியல.
இந்த பையன் போன பையன் திருப்பி வந்துட்டு நான் அவனை லவ்
ஓய் ம்
யோ, இந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரின்னு சொல்லுவாங்கல்ல.
பண்றேன், நம்ம வந்து பிரேக்கப் அப்படின்னு. அப்புறம் திருப்பி போனால அந்த பையன் வந்துட்டான். வந்த உடனே இந்த பொண்ணு இவனை போ அப்படின்னு.
இப்ப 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 இது நடுவுல இப்ப இது நடுவுல யார் இந்த பையன்?
இவன் தான்.
இப்ப இங்க இருந்து போன பையன் தான் நான்.
ஏய் ஃபூல், அவ உன்னை ஏமாத்தி இருக்காடா.
வெக்கமா இல்ல? ஒரு பொட்ட புள்ள உன்னை ஏமாத்திட்டு மோடி போயிட்டா, அதை நீ பெருமையா சொல்ற?
அப்படியா சரி ஓகே கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் போனை வச்சுட்டேன். வச்சுட்டு நான் போனை வச்சுட்டேன். வச்சுட்டு பஸ் நான் நிக்கிறேன். காத்து அடிக்குது.
செம்மையா காத்தடிக்குது. பஸ் அப்படியே வந்து நிக்குது. பஸ்ல நான் ஏறான பஸ் நிக்குது. பஸ்ல ஏறி சீட்ல வந்து உட்காந்து டிக்கெட் வாங்கி வச்சுட்டு உட்காந்துட்டு ஒரு மாதிரி அந்த டிப்ரெஷன்ல ஒரு மாதிரி உட்காந்து வரேன். அப்படியே மழை அடி அடின்னு அடிக்குது. அந்த மழையே எனக்கு காசு வந்த மாதிரி.
This is an unwanted statement irrelevant to the current situation.
Guys, இப்போ வந்து ஸ்டோரி நம்பர் டூ. நம்ம வந்து
ஹேமநாதன் என் காதல் கதை
சொல்றா, சீக்கிரம் சொல்றா
என்ன செஞ்சீங்க?
இருக்கிறதுலே வந்து இருக்கிறதுலே காதலே பண்ண தெரியாத ஒருத்த கேங்ல இருப்பான்ல, அப்படிப்பட்ட காதல் கதை தான் இருந்தோம்.
சொல்றா சொல்றா சொல்றா. காதல் பண்ண தெரியாமலடா மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு காதல் பண்ண.
எக்ஸாக்ட்லி.
அவ்வளோலாம் இல்ல. ஃபர்ஸ்ட் லவ் வந்து ஃபர்ஸ்ட் இயர் அந்த டிபார்ட்மெண்ட் பொண்ணு. ஆனா எனக்கு என்னன்னா லவ் பண்றதுல இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனா லவ் சொல்றதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
எனக்கு பேச தெரியாது. நான் ரெண்டு நாள் பேசினாலே பேச தெரியாது. அது மேல கண்டதே இல்லை, இது மேல எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா எனக்கு வந்து லவ் எப்படியாவது ப்ரொபோஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை ரொம்ப நாளா. லவ் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, லவ் ப்ரொபோஸ் பண்றதுல எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஓகே, சொல்லி பல்ப் வாங்க.
ஒரு பொண்ணுக்காச்சும் ப்ரொபோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்து டிபார்ட்மெண்ட் பொண்ணு பார்த்து என்ன பண்ணேன், போய் இந்த மாதிரி சரி பண்ணிடலாம் அப்படின்னு மனசை தேத்திட்டு போய் இந்த மாதிரி கரெக்டா நம்ம லிஃப்ட் இருக்குல்ல, அங்க சைட்ல வச்சு டேய்
ம் சைட்ல வச்சு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஆஹ் எனக்கு வந்து லவ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சுன்னா, சொல்ல வரதுக்குள்ள லிஃப்ட் ஓபன் ஆச்சு, அதர் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, நாங்க டக்குன்னு ஓடிட்டோம்.
என்ன சொல்லு? ஆ ஆ
ஓகேவா?
அப்பதான் டவுட்டே வரும்.
என்னடா பண்ணிட்டு
அப்படின்னா இல்ல இல்ல நின்று பேசியிருந்தா கூட வந்துட்டு எதுவும் எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க.
இவனுக்கு என்ன திறந்தவன்
என்ன ஓடுறானுங்க எப்படி வந்தாங்க?
இல்லடா டபக்குன்னு வந்துச்சு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க டக்குன்னு போயிட்டோம். எனக்கு என்ன நான் ராத்திரி ஃபுல்லா பயம்னா, ஐயோ நம்ம நம்ம வேற அழகா இருக்கோமே, நம்ம லவ் ஓகே அந்த ஏய் ஃபர்ஸ்ட் இயர்லடா அப்படிதான் திங்க் பண்ணேன். ஐயோ இவன் லவ்
எஸ்டிஆரே சும்மா இருக்காரு, நீ நாடா நீனு
இல்ல, ஒருவேளை லவ் அக்செப்ட் பண்ணிட்டான்னா நம்ம எப்படி அந்த கமிட்மெண்ட் குள்ள போவோம். சோ இதை இட்ஸ் குட்டி லவ்
குட்டி கொஞ்சம்
குட்டி குஞ்சா அதான் குட்டி குட்டன்.
அந்த மாதிரி ஒரு காதல் கதை தான். ஸோ வந்து நான் வந்து நைட்டு ஃபுல்லா பயத்தே உட்காந்துட்டு இருந்தேன். ஏன் ஒருவேளை லவ் அக்செப்ட் பண்ணிடக்கூடாது, அவசரப்பட்டு சொல்லிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அடுத்த நாள் போயிட்டு நான் வந்து கரெக்டா அப்படி இப்படி இப்படி சுத்திட்டு இருக்கேன். இந்த இது இருந்துச்சுல, இந்த மைம் மைம் டைம், அந்த பொண்ணுகிட்ட நானும் அந்த பொண்ணு என்ன இப்படி விடுறாங்க அப்படி விடுறாங்க சுத்திக்கிட்டே இருந்தேன்.
ஆமா ஆ
அதுக்கப்புறமா பார்த்துட்டு சரி அந்த பொண்ணு இப்படி வந்தா நான் ஓடுறது ஏதாவது அரைஞ்சிருவாளோன்னு பயத்தே இருந்தேன். அம்மா போய் கேட்டா இல்ல அது மாதிரி இல்லன்ட்டா, அது பெரிய பிரச்சனை இல்ல. ஆனா ராத்திரி ஃபுல்லா ஒரு பயந்தேன் பாத்தியா, எந்த அளவுக்குன்னா ஐயோ இந்த பொண்ணை நம்ம எப்படி வச்சு வாழ போறோம், இந்த பொண்ணு நம்ம நம்ம இந்த இவன் வாழ்க்கை எப்படி ஆகும்,
மச்சான் வந்து உண்மை காதல் பண்ணிருக்கான்.
ஐயோ ஒருவேளை இந்த பொண்ணை நம்ம பாதியிலே விட்டோம்னா இந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன.
ஃபியூச்சர், அதாவது தொலைநோக்கி பார்வையோட இருந்திருக்கான்.
சோ இதுதான் முதல் காதல், பப்பி பப்பி லவ்.
நான் உன்கிட்ட கேட்டேன்
ஏண்டா காலேஜ்ல பண்றது பப்பி லவ் கிடையாதுடா, ஸ்கூல்ல பண்றதுடா பப்பி லவ்.
நான் நான் ஸ்கூல்ல லவ்வே பண்ணலடா, என்னோட முதல் லவ்வே பப்பி லவ் தான்டா.
அதுவும் நர்சரி ஸ்கூல்ல பண்றதுடா.
Thank you. This is my love story.
நாங்க ஆக்சுவலி பல்ப் தானே கேட்டோம், நீ எங்க பல்ப் வாங்கின?
அதான் அந்த பொண்ணு பல்பு குத்துருதே வேணான்ட்டு.
முதல் லவ் பாடம். நான் வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டேன், அதான் என்னோட ஃபர்ஸ்ட் சக்சஸ். ஆனா அதை நான் வேணாம்னு சொல்லிட்டான். அது பயங்கரமான
அவனுக்கு யாரா போகிறான், அவனுக்கு அவனே வச்சிருப்பான்.
அவனே வச்சிருப்பான்.
நல்ல வேலை. நான் ஆனா லைஃப்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
நானே வச்சுக்கிறேன் எனக்கு ஆப்பு.
ஓகே, அவன் பண்ணல.
ஏ ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.
இல்ல நன்றி.
இல்ல இல்ல இல்ல, இது புடி வருதா? என்னடா, என்ன பண்ண
ஓகே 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 வர வர வர.
ஓகே, உங்க காதல் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா?
நான் வந்து காலேஜுக்கு சீக்கிரம் வருவேன். அப்ப வந்து வந்து அங்க வந்து அந்த காலேஜோட என்ட்ரன்ஸ்லயே வந்து ஒரு பொண்ணு நல்லா வெள்ளையா குள்ளமா தலை ஃபுல்லா முடியோட.
ஓய் ஓய். ஆ, ஆ. தலை ஃபுல்லா முடியோட தானே இருக்கு.
Okay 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 தலை ஃபுல் தலை தலையில நல்லா முடியோட உட்காந்துட்டு புக்கு படிச்சிட்டு இருப்பான்.
ஏய் ஏய், இல்ல புரியல எனக்கு. மத்த பொண்ணுங்க தலையெல்லாம் அடி வருது. இந்த புரியல. சரி ஓகே.
புக்கு படிச்சுட்டே இருக்கும்போது நான் அவளை
ஆ.
என்ன ஓவர் பண்றா, ஆகி கெடுக்கணும்.
இருடா நான் அவளை படிச்சிட்டு இருந்தேன். நான் நான் இப்படி போகும்போது அவ என்ன ஒரு செகண்ட் இப்படி பாப்பான், நான் ஒரு செகண்ட் இப்படி பார்ப்பேன்.
ஐயோ,
நாங்க ரெண்டு பேரும் பச்சக்குன்னு பார்த்து பச்சக்குன்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆகும்டா. சாரி ப்ரோ, ஆஹ்
பாத்தீங்க.
என்னாச்சு அது மட்டும் சொல்லு.
பார்த்தோம். எனக்கு வந்து என்னன்னா அந்த பொண்ணு எந்த டிபார்ட்மெண்ட் எதுவுமே தெரியாது.
சரி ஓகே. ம் ம்
ஆனா சூப்பரா இருக்கும், அது மட்டும் தெரியும்.
ஏய், வாயை முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் வந்து ஃபுல் தைரியத்தை வர வச்சுட்டு ஃபாலோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டேன்.
ம் ம்.
போயிட்டு அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
டேய், நீ நார்மலா சொல்லு கொஞ்சம்.
ஏய், எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு.
எனக்கு ஏதோ
எனக்கு ஏதோ ஒரு மாதிரி நம்ம வந்துட்டு ப்ளூ பிலிம் வந்து ப- ஒரு ஒரு புக்கை படிக்கணும் வச்சுக்கேன்.
சரி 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 ஓகே ஓகே.
அவள் கிட்டே வந்தால், அவள் நெருங்கி வந்தால், அவள் கதவை திறந்தால், தாப்பாளி மூடினாள். அப்படி சொல்றா நீ ஒரு மாதிரி.
பஸ் ஸ்டாண்ட் போயிட்டேன்.
ஆ, சரி.
போயிட்டோன்னே அவளை பார்த்துட்டே இருந்தேன். அவ என்ன பார்க்கவே இல்லை. திருமங்கலம் இறங்கிட்டா. நானும் பைக்கை நிறுத்திட்டு அவளையே பார்த்துட்டு இருந்தேன்.
ம், ம், ம்.
அவளும் என்னை பார்த்து அப்படியே சிரிச்சா. நானும் அவளை பார்த்து சிரிச்சேன். சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டோம். ஆஹ் சிரிப்பு வேற சூர்யா வேற இருக்கும்.
ஆ.
அப்புறம் வந்து அவ அந்த அந்த அண்ணா நகர் பஸ்ல ஏறினான்.
ம், ம்,
ஏறினோன்னு நானும் சைட்லயே பஸ் இப்படியே சைட்லயே அவ பாவ என்ன பார்க்கணுன்னே நான் பஸ் ஓட்டி போயிருப்பேன்.
ம்,
முன்னாடி ஒரு ஆட்டோக்காரன் வந்துட்டான். ஒரே அசிங்கமா போச்சு. ஒரு மாதிரி வண்டி இப்படி அப்படியே இப்படி ஆடிடுச்சா. பஸ்ல இருக்க எல்லாரும் பாத்துட்டாங்க. அது பொண்ணு இப்படி சிரிச்சுட்டான். சிரிச்சிட்டோன்னா சரி இருந்தாலும் நம்ம அசிங்கத்தெல்லாம் காமிக்க கூடாது,
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
மாறி மாறி போயிட்டு பாடி ஆயிட்டு இருப்பேன். கொஞ்சம் விட்டுந்தான். அந்த அங்கிள் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தனால தப்பிச்சேன். ஆஹ் ஒரு ஒரு வாரம் அப்படியே காலையில அவ இருப்பா, நான் பார்த்துனே இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவ புடிச்சிட்டேன். அவ கிளாஸ்ல என்ன கிளாஸ் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். கிளாஸ்ல அப்படியே ரெஸ்ட் ரூம் போற மாதிரி அவ கிளாஸ்ல லேடிஸ் பாத்ரூம் தான் இருக்கு. நான் தெரியாதனமா அந்த ரெஸ்ட் ரூம் சரி நானும் அப்படி போயிட்டு அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு திரும்பி வந்துட்டேன். அந்த பொண்ணு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அந்த பொண்ணு என்ன பார்த்தா
நீ வந்து லவ் பண்ண போறதுக்கு முன்னாடியே நாலஞ்சு பல்பு முடிச்சிட்ட.
சரி ஓகே ஓகே ஆஹ் அந்த மாதிரி பார்த்துட்டே இருந்தோம்.
ஆ,
ஆனா எனக்கு தெரியவே தெரியாது. கடைசியில வந்து ஒரு நாள் எனக்கு தெரிய வந்தது, அந்த பொண்ணு வந்து கமிட்டடா. எனக்கு அப்ப எப்படி தெரியுமா வந்தது, என்னோட இதயத்தை அப்படியே உள்ள கை விட்டு இப்படி எடுத்து இப்படி தரையில போட்டு அப்படியே அது வெடிச்சு சதறன.
மிதிச்சிட்டான் மிதிச்சிட்டான் வேற ஒண்ணும் இல்ல. கண்கள் இரண்டாலும் கண்கள் இரண்டால் அப்படிதான் வச்சிருந்திருக்கான்.
ஆனா அதுக்கு அவனுக்கு போய் போயிட்டு வண்டி முன்னாடி போய் விழுற அளவுக்கு போயிருக்கு பாத்தியா?